Hi, I am Barveen Taj. இன்னைக்கு சைக்காலஜி ஃபேக்ட்ல திருக்குறள் ரிலேட்டடான சைக்காலஜிக்கல் ஃபேக்டை பார்க்க போறோம். ஓகே, திருக்குறளுக்கும் சைக்காலஜிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய ரிலேட்டட் சம்பந்தங்கள் இருக்குது. அதை தான் இந்த கண்டென்ட்ல பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்னன்னா செல்ஃப் கண்ட்ரோல். ஃபர்ஸ்ட் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு, செல்ஃப் கண்ட்ரோல்ங்கிறத சொல்லியிருக்காரு. செல்ஃப் கண்ட்ரோல் ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். ஒரு மனுஷன் எதை காக்காட்டாலும் அவனோட நாவை வந்து காக்கணும் அப்படின்னு. நாவடக்கம் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நாவடக்கம், சொல்லடக்கம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை தான் இதுல சொல்லியிருக்காங்கன்னா செல்ஃப் கண்ட்ரோல், நாவடக்கம். ஏன்னா நம்ம டக்கு டக்குன்னு நம்ம வார்த்தைகளை விட்டுருவோம். அந்த வார்த்தைகள் வந்து நிறைய பேரை என்ன பண்ணும்னா ஹர்ட் பண்ணும். ஹர்ட் பண்ண நம்ம சாரி சொல்லி முடிச்சிருவோம். பட் ஆனா அவங்களுக்கு என்ன செய்யும்னா அது வந்து மைண்ட்ல இருந்துகிட்டே தான் இருக்கும், ஹர்ட் பண்ணும். இது வந்து உறவுகளை என்ன செய்யும்னா பிரேக் பண்ண வைக்கும். ஸோ இந்த செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதை தான் திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அதே நம்ம சைக்காலஜில என்ன பார்க்கணும்னா ஆங்கர் கண்ட்ரோல்ல கொண்டு வரலாம். ஒருத்தவங்களுக்கு கோவம் வந்துட்டுனாலே ஃபர்ஸ்ட் என்னதுன்னா பேட் வேர்ட்ஸ் தான் வரும். ஸோ இதை வந்து என்ன சொல்லலாம்னா ஆங்கர் கண்ட்ரோல்ல வரலாம். அப்புறம் வந்து பர்சனல் ஆப்டிடியூட் அப்படிங்கிறதுல என்ன செய்வாங்க சைக்காலஜில சொல்லியிருக்காங்க. அடுத்தது செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா emotional intelligent. Emotional intelligence. Emotional இன்டெலிஜென்ட்னா emotional வந்து ரொம்ப ஒரு மனுஷனுக்கு ரொம்பவே வந்து பீக்கில் போச்சுனாலே என்னது ப்ராப்ளம்ஸ் தான் வரும். அப்போ அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ட் சைக்காலஜி ஃபேக்ட்ல வருது. அதே இது திருக்குறள்ல திருவள்ளுவரும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு மைண்ட்ல குறை இருந்துட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குறை வந்து துன்பமா மாறும், அதாவது கவலையா மாறும். நம்ம ஆல்ரெடி ஆன்சைட்டி டிசார்டர்ல சொன்னோம், ஒரு கவலை இருந்துன்னா என்னென்ன டிசார்டர் வருது, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கறது பார்த்தோம். ஓகே, அப்போ வந்து ஒரு குறை இருந்துன்னா நம்மளுக்கு கவலை வந்துட்டே இருக்கு. இந்த கவலை வந்து மனுஷனை ஒவ்வொரு டைமும் என்ன செய்யணும், கொன்னுகிட்டே இருக்கும். சோ அதை தான் அங்க என்ன சொல்லியிருக்காங்க, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ல சொல்லியிருக்காங்க. இந்த கவலை இருந்துன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வரும், டிப்ரெஷன் வரும், அப்புறம் ஆன்சைட்டி வரும், இப்படி எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்துட்டே இருக்கும். இதுதான் சைக்காலஜி கண்டென்ட்ல வருது. திருக்குறள்ல திருவள்ளுவர் இதை சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா பீஸ் ஆஃப் மைண்ட். இதுக்கு முன்னாடி உள்ள கண்டென்ட்ல ஸ்லீப்பிங் டிசார்டர்ல நான் சொல்லியிருப்பேன் பீஸ் ஆஃப் மைண்ட். அப்போ கவலையை மறக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம என்ன இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறணும். இதுதான் என்ன செய்யணும், பீஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்றோம். யார் என்ன சொன்னாலும் என்ன செய்யணும், நல்ல விஷயத்த வாங்கிட்டோம்னு கெட்ட விஷயத்த தூக்கி போட்டுறணும். இதுதான் நம்ம பீஸ் ஆஃப் மைண்ட். எப்பவுமே கவலையை வந்து நம்ம மனசுக்குள்ள போட்டு டம்ப் பண்ணி வைக்காம அதை வந்து என்ன செய்யணும், ஃப்ரீயா விட்டுறணும். மைண்டை வந்து ஃப்ரீயா வச்சுக்கிடணும். இதையும் வந்து இதுவும் வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா சைக்காலஜி ஃபேக்ட்ல வருது. அதை நம்ம ஃப்ரீயா மைண்டை ஃப்ரீயா வைக்கணும் என்ன யோகா, மெடிடேஷன் இதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது சைக்காலஜில சொல்லியிருக்காங்க. இதே கருத்தை வந்து திருவள்ளுவர் தன்னோட திருக்குறளே என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபோர்த் ஒன் பாத்தீங்கன்னா positive thinking. Positive thinking எப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லது விஷயத்தையே பாக்குறது, நல்ல செயலே செய்யறது, இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் திங்கிங்ல சொல்லலாம். எப்பவுமே நம்ம நெகட்டிவ் ஃபோக்கஸ்ல இருந்து நம்ம நெகட்டிவ் மைண்டட்ல இருந்தேன்னா நம்ம வந்து நெகட்டிவாவே தான் நடக்கும். ஸோ எப்பவுமே நம்ம எப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ல இருந்தீங்கன்னா நம்ம என்ன நினைச்சாலும் அது என்ன செய்யும், பாசிட்டிவா நடக்கும். ஸோ நல்ல விஷயங்களே பாருங்க, நல்ல விஷயங்களே கேளுங்க, நல்லதே வந்து பேசுங்க. பேசுனா நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நம்மளுக்கு வரும். இதை வந்து சைக்காலஜிக் ரிலேஷன்ல பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அதுல எல்லாம் வந்து நிறைய பாசிட்டிவ் சைக்காலஜி இப்படி நிறைய கண்டென்ட்ல வருது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன் பாத்தீங்கன்னா ரிலேஷன் அண்ட் சோசியல் சைக்காலஜி. இப்போ ரிலேட்டிவ் வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து நம்ம நல்ல விஷயங்களை பேசினா, நல்ல இனிமையா பேசினா, ரொம்ப ஸ்வீட்டா பேசினா என்னன்னா ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகும். அதே நம்ம ஹார்டா பேசினா என்ன செய்யும், ரிலேஷன்ஷிப் என்ன செய்யும்னா பிரேக் ஆகி போயிடும். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் சொன்னே போலதான் நம்ம நாவடக்கம் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நம்ம பேசக்கூடிய விஷயத்தை எப்படி சொன்னா தெளிவா பேசணும். அதே டைம் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகாம பேசிக்கிடணும். இதை வந்து ரிலேஷன்ஷிப் சைக்காலஜி, சோசியல் சைக்காலஜில சைக்காலஜி ஃபேக்ட்ல நிறைய இதில் பார்க்கலாம். ஓகே, இப்படி திருக்குறள்ல திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களுக்கும் சைக்காலஜிக்கும் ரொம்பவே தொடர்பு இருக்குது. ஓகே, இனி நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி வேற ஒரு கண்டென்ட்டோட மீட் பண்ணலாம். Thank you.